பணிகள் யாவையும் நிறைவேற்றியானால் அனைவரும் அவரவர் பணிகளை முடித்துவிட்டு உறங்கச் செல்ல வேண்டும். எவரேனும் கோபூஜையில் இதுபோன்று வந்து குரட்டை விட்டுவிட வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகமகிழ்வோடு தான் உரைக்கின்றோம். இங்கு எவரும் உத்தமர்கள் அல்ல. அவரவர்களுடைய கர்ம வினையின் பாலே ஒவ்வொருவரும் அதனை தன் வாழ்நாளில் அறிந்து கொள்கின்ற அளவிற்கு ஆற்றலை பெற்றிருக்கின்றார்கள் உண்மை நிலைதனை. எனவே இங்கு எவரும் தன்னை புத்திசாலி என்ற நிலையை காட்டிக்கொள்வதற்காக அறிவுரைகளையும் ஆற்றலாய் யாம் இதனை கற்றிருக்கின்றோம் என்ற நிலைதனை வைத்து இங்கு உரையாட வேண்டாம் என்று அகத்தியன் நடுநிசி வேளையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக சிவமகா வாலை சித்தனை சூட்சமமாக ஆசானாக ஆசானத்தில் அமர வைத்து ஆசிகளை உரைக்கின்றோம். இதுபோன்ற இயல்பு நிலையில் அகத்தியன் எப்போதும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருக்கின்றோம் என்பதை அனைவரும் உள்ளூர உணர்ந்து கொள்ள வேண்டும். கண் திறந்த நிலையில் இயல்பு நிலை அகத்தியனாக தான் பாலன் வடிவில் அமர்ந்திருக்கின்றோம். எவர் எவர் எவ்வித மாற்று நிலைக்குள்ளும் செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கின்றோம். இனி வரும் காலங்களில் இவ்வாறு அன்பான வார்த்தைகளும் வரும். மாற்று நிலை மாந்தர்கள் வந்தால் வசைபாடல் வார்த்தைகளும் இதிலிருந்து வர தயங்காது என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம். நாளை இதனை சிவமகா வாலை சித்தனிடம் எடுத்துரைக்க என்று யாம் அகத்தியன் அனுமதி வழங்குகின்றோம். இவ்வாறுதான் இனி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் எப்பொழுதும் உங்கள் அருகில் ஒவ்வொரு சித்தனும் உள்ளுக்குள் இருப்போம். மாற்று நிலைக்குள் எவரேனும் இருந்தால் அச்சமயமே சபையை விட்டு அகன்று விடுக, அது எந்நேரமாயினும் சரி என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம். சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரனெல்லாம் உள்ளுக்குள் அமிழ்ந்திருக்கின்றான். எங்களுக்கு துயில் என்பது இல்லை, உங்களுக்கு துயில் என்பது வேண்டுமானால் வரலாம். நாங்கள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் எப்பொழுதிலும் துயில் கொள்ளாது, அது விழித்த நிலையில் அனைவரையும் கண்டுகொண்டுதான் இருக்கும். ஒரு நூல் தாங்கிய சீடனுக்கு கூட தெரியாது அவன் என்ன செய்கின்றான் என்று. அவனுடைய இயல்பு நிலையில் அவன் இருப்பதாக அவன் வேண்டுமானால் நினைக்கலாம். ஆனால் அவனை இயக்குவது அவனுக்குள் இருக்கும் சித்தன். இப்பாலனை இயக்கியது இவனுக்குள் இருக்கின்ற அகத்தியன் என்று அனைவருக்கும் அறிவித்து அவரவர் செய்த பணிகள் போதும், இதோடு நிறைவு செய்துவிட்டு அனைவரும் சென்று துயில் கொள்ளுங்கள் என்று அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.